வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். ஸ்வீட் செய்ய போகிறோம், ஊறுகாய் போட போகிறோம், கொழுந்து மலையை போய் பார்க்க போகிறோம், கோழி குஞ்சு வந்துருச்சு, அதெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தமிழ் தேங்காய் உரிச்சு கொடுங்க. தமிழ் தமிழ் உங்களை பத்தி ஒரு விஷயம் சொல்லணும் வீடியோல, சீக்கிரம் வாங்க. நேத்து நடந்துச்சு.
பக்கத்து வீட்டு வரைக்கும் எடுத்துங்க.
அது இல்ல, ஒருத்தங்க கமெண்ட்ல போட்டு நல்லா தான் போட்டிருந்தாங்க, தப்பான கமெண்ட் இல்ல.
இல்ல இல்ல,
தமிழ் வந்து அந்த ஷர்ட் பின்னாடி கொஞ்சம் கிழிஞ்ச மாதிரி இருந்துச்சா, அவருக்கு நல்ல ஷர்ட் ஒன்னு வாங்கி கொடுங்க நான் சொன்னேன். அவர்கிட்ட நிறைய ட்ரெஸ் இருக்குது, வேலை செய்ய வரும்போது அப்படி போட்டுட்டு வருவாங்க.
ஆமா, இந்த தின்னுக்கு.
அவர் நல்ல வசதியா இருக்கிறாரு, வீடு தோட்டம்லாம் வச்சுட்டு நான் சொன்னேன். நல்லா காஞ்ச தேங்காய் தான் இதுக்கு தேவைப்படும், நல்லா இருக்கணும், எலசு இருக்கக்கூடாது, நல்லா முத்துன தேங்காய்.
இப்போ கத்துனது என்னோடய ஹஸ்பண்ட், அதுக்கு பதில் கூவம் பாருங்கள்.
நல்ல நெத்திக்காய் இது, இதுதான் யூஸ் பண்ணோம் அந்த ஸ்வீட்டுக்கு. தொதல் ஸ்வீட், ஸ்ரீலங்கா ஸ்பெஷல் ஸ்வீட் இன்னைக்கு செய்ய போறோம், பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஸ்பெஷலான ஆள் ஒருத்தங்க வராங்க. தண்ணிக்கு ரெடியா நிக்கிறேன். அந்த டப்ல
நீ போ, அங்க போ, அங்க போ.
ஆ இவங்க தான் செய்ய போறாங்க ஸ்வீட். இதுல நிறைய தண்ணி, கொஞ்சம் மட்டும் நான் குடிக்கிறேன் ஃபர்ஸ்ட், எல்லாரும் குடிக்கணும். லைட்டா தான் இனிக்குது, ஒன்றும் ரொம்ப ஸ்வீட்டாலாம் இல்லை.
காய் ரொம்ப முத்திருச்சுல, அதனால இனிப்பு போயிருக்கும் போல இருக்கு.
ம்
அந்த பருவத்தில் குடிச்சா நல்லா இருந்திருக்கும்.
my ஹஸ்பண்ட் கொஞ்சம் குடிக்கிட்டோம்.
இத காட்டிடு.
இதெல்லாம் நீங்க
நல்லா இருக்கு.
கிளவி கிளவி குடிக்குது.
இந்த ஸ்வீட்டுக்கு முதல்ல நல்லா முத்துன தேங்காவாக அஞ்சு தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது மிக்சி ஜாரில் தேங்காய் பூவை போட்டு நல்லா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். அஞ்சு தேங்காவோட தேங்காய் பூவை போட்டு நிறைய தேங்காய் பால் திக்காக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு தேவை வந்து அரிசி மாவு, அதாவது பச்சரிசியை கழுவிட்டு காய போட்டுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு இதெல்லாம் போடணும். அந்த அரிசி மாவு மேலே இந்த ப்ரௌன் சீனி அதை போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கையை போட்டு கரைக்கணும். சீனியும் அரிசி மாவும் நல்லா பாலில் கரையணும். எப்படி கரைக்கிறாங்க பாருங்கள்.
மணல் மாதிரி தெரியுது சீனி உள்ள ப்ரௌன் சீனி வேற எடுத்துக்காட்டு.
இப்போது அடுப்பை ரெடி பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய விறகு இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தோட்டத்திலே ஸ்வீட் செய்ய போகிறோம். இடம்லாம் ரெடி பண்ணியாச்சு. நல்லா மரத்து நிழலில் செய்ய போகிறோம். அடுப்பில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அதனால தான் அடுப்பு ரெடி பண்ணிட்டோம்.
முதல்ல கடாய் சூடானதுக்கப்புறம் ப்ரௌன் சீனி கொஞ்சம் போட்டு நல்லா கருக்கி எடுத்துக்கணும். அது வந்து கலருக்காக அந்த ஸ்வீட்டுக்கு. நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ப்ரௌனாக ஆகிடும். இந்த ஸ்வீட் வந்து டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கும். கேரளாலலாம் செய்வாங்களே அதே மாதிரி தான் இது. தேங்காய் எங்கெல்லாம் அதிகமாக கிடைக்குதோ அங்கெல்லாம் இந்த ஸ்வீட் செய்வாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட், சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். இப்போது நம்ம கரைச்சி வச்ச தேங்காய் பால், சீனி, அரிசி மாவு, கொஞ்சம் உப்பு போடணும், அவ்வளோதான். மூணுத்தையும் அந்த சீனி கருக்கி வச்சோம்ல அது மேலே ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கப்புறம் இது கொதிக்கும், நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வேலையே இருக்குது, கிண்டிகிட்டே இருக்கணும்.
அது என்ன பழம் அது?
Yes.
ஆ, நல்லா சத்தமாக சொல்லு.
Gure. Gure.
குக்குரஸா? பேர்
ஏசியா.
ஆ
ஏசியா.
சரி, சாப்பிடு சாப்பிடு. காய் எடுத்து வச்சிருக்கிறியே, பழம் இல்லையா? அது காய் நல்லா இருக்காது, பழத்தை சாப்பிடு. எப்படி இருக்கு
இருக்கு.
டேஸ்ட்? எப்படி? இனிப்பா கசப்பா?
இனிப்பு.
இனிப்பா இருக்கா? ஆ.
ஸ்வீட் செய்ய வந்தவங்களோட பொண்ணு இது. நல்லா க்யூட்டாக பதில் சொல்லுது. அவங்க அம்மா இதை செய்கிற வரைக்கும் கூடவே இருந்துச்சு. நல்லா வெயில் வந்துச்சு. டைம் ஆக ஆக அடுப்பு போட்ட இடத்துல பக்கத்தில் வெயில் வந்துருச்சு. அங்கே நிழலாக இருக்கும்னு நினச்சி போட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் வர அந்த இடத்துல இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து முந்திரியை நல்லா நெய்யில் வறுத்து வச்சுருக்குறோம்.
தண்ணி சுட எடுத்து.
அதை வந்து அதுக்குள்ளே போடணும். கொஞ்சம் வற்றி திரண்டு வரும்போது அதை போட்டுடலாம். பாவம் கை வலிக்கும், அதனால் ஒரு ஒருத்தராக மாற்றி மாற்றி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தோம், கிண்டிகிட்டு இருந்தோம். ஆனால் ரொம்ப நேரம் அவங்க தான் கிண்டிகிட்டு இருந்தாங்க. நான் கொஞ்ச நேரம், அப்புறம் ஏலக்கண்ணி தமிழ் எல்லாம் மாற்றி மாற்றி கிண்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ரொம்ப டைம் எடுக்குது இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
எண்ணெய் வரணும்ல இதுலேருந்து, நல்லா டார்க் ப்ரௌன் ஆகிடும்.
இந்த ஸ்வீட் செய்ய நல்லா பொறுமை வேணும். அவசரப்பட்டால் ஒழுங்காக வராது. அது நல்லா திரண்டு வரும்போது எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த தேங்காய் எண்ணெய் மாதிரியே பிரிஞ்சு வரும். ஏன்னா தேங்காய் போட்டோம்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம இதை எடுக்கணும். அது வரைக்கும் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பெரிய வேலை ஆனால் இது.
செய்ய தெரியுமா?
கொஞ்சம் தெரியும்,
கொஞ்சம் தெரியும்.
தெரியாதுன்னு சொல்றதுக்கு இல்லை.
ஆனால் இந்த அளவுக்கு வராதா?
இந்த அளவுக்கு வராது.
இந்த கைப்பக்குவம் வரணும், இல்லைன்னா சரியாக வராது.
செஞ்சிரு செஞ்சிருக்கேன் செஞ்சிருக்கேன் செஞ்சிருக்கேன்.
ம், செஞ்சிருக்கீங்களா?
ஆனால் இந்த மாதிரி வராது.
ம்.
இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியை அதில் போட்டுடலாம். கொஞ்சம் திக்காகிறதுக்கு முன்னாடி போட்டால் தான் அது உள்ளுக்குள்ளே மிக்ஸ் ஆகும். அப்படியே திக்காயிட்ட அப்புறம் போட்டால் மேலே நிற்கும். அப்படியே இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் திரண்டு வருது பாருங்கள். அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
ஆனால் இது தேய்ச்சிட்டேன்.
இப்போ நம்ம வந்து ட்ரே ரெடி பண்ணிவிட்டு அதில் வந்து நெய்யை தடவிட்டு அதில் போட போகிறேன். இப்போ போட்டுட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ பெரிய பீஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பார்த்து சூடு.
இப்போ ரம்ஜான் வரப்போகுது. நோன்பு நாள்னால முஸ்லீம்ஸ்லாம் இது சூப்பராக செய்வாங்க.
நல்லா தான் மரம் இருக்கு.
ரம்ஜான் டைமில் எங்களுக்கெல்லாம் கொடுத்து விடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெட்டி பார்க்கலாமா? ஆறல இன்னும் கொஞ்சமாக நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கறதுக்காக தான் இதை எடுப்போம். இன்னும் ஆறல. சூப்பர், நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் பாலில் செஞ்சது சூப்பராக இருக்குங்க பாருங்க. தொதல் ஊறுகாய் போட போகிறோம், லெமன் ஊறுகாய். எவ்வளோ வாங்கிட்டு நேற்று மார்க்கெட் போனாங்கல்ல, அத்தை போனாங்க நேற்று, என்னோட மாமியார் வாங்கிட்டு வந்தாங்க. சீப்பாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய லெமன் வாங்கிட்டு வந்தாங்க. பழுத்தது வந்து ஒரு கிலோ நூறுரூபா.
அது இந்தியா காசுக்கு அது எவ்வளோ? முப்பது முப்பத்தி முப்பத்தி மூணு ரூபா.
ஆ நல்லா கழுவிட்டு ஒரு துணி போட்டு தொடக்கணும். தண்ணி இல்லாம தொடச்சிட்டு கட் பண்ணிட்டு உப்பு போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் எப்படி தாளிக்கலாம்.
ஏன் உள்ள வேலை செய்யறது கொடுக்கறதுக்காக உங்களுக்கு?
நல்லா போட்டு வச்சுக்கலாம், ரொம்ப நாளைக்கு இருக்கும் கெட்டு போகாம. உப்பு போட்டு ஊற வச்சுட்டோம்னா தாளிக்கிறது தனியா ஒரு பாட்டிலில் தாளிச்சு வச்சுக்கலாம் தனியா. இந்த உப்பு ஊறுறது ஒரு வருஷம் ஃபுல்லாக கூட ஊறிட்டு இருக்கும். இது கொஞ்சம் கெட்டு போனதெல்லாம் எடுத்துடணும் தனியா. கொஞ்சம் அழுகல் மாதிரி இருக்கிறதெல்லாம் தூக்கிடணும். கழுவியாச்சு. அடுத்தது ஈரம் இல்லாமல் நல்லா தொடச்சிடணும்.
ஏம்மா இது இது கொஞ்சம் இருக்கு. இந்த பேஸில் கொஞ்சம் தொடச்சிடுமா?
அதுலேயே வச்சுக்கோங்க.
ஆ
கட் பண்ணிட்டு அப்புறம் அதில் போடுவோம்.
அப்படியா?
இல்லை சட்டியில் போடுறதா?
ஏன்னா இது க்ளீன் பண்ணி முழுசும் இது போட்டுட்டு அப்புறம் தொடச்சிட்டு ஏதாவது ஆ சட்டியில தான் வைக்கணும்.
சட்டியை வைங்க. வா எனக்கு நீ இதோ அங்கே ஒரு துணி இருக்குது பாருங்க, நல்ல துணி துடைங்க. ம் தரேன் தரேன். ஏலகனி அடுப்பில் வச்சு எடுத்தீங்களா சட்டியை? ஆ அப்போதான் கிளீன்.
சரி, இன்னும் கொஞ்ச நேரம் வெயில வை. தொடச்சிட்டு தானே அந்த வெயில வச்சுடு, அப்புறம் அதை வச்சுக்கலாம்.
இதான் இந்த வச்சுக்கோங்க.
இது இப்பதான் சீப்பா கிடைக்குது, இல்லைன்னா பயங்கரமா விலை.
ஆமா ஏம்மா, நம்ம நினைவு இருக்கா ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கு மேல வாங்கிட்டு இருந்தா
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு போகும் கிலோ.
ம் அது சீப்பா கிடைக்கும் போது வாங்கி ஊறுகாய் போட்டுக்க வேண்டியதுதான்.
சரியான விலை.
முன்னாடி பேட்டிக்குள்ள போனப்போ அங்க வாங்கி போட்டு வச்சு ஒரு எத்தனை வருஷம் இருந்துச்சு அது உப்பு ஊறுகாய் தாளிக்காம.
ம் மாமா மாமா போட்டாங்க இல்லையா?
இப்போ நாங்க போடுறோம். போட்டுட்டு ஒரு பாட்டில் தாளிச்சுக்கலாம், ஒண்ணு வந்து மற்றதெல்லாம் அப்படியே உப்போட இருக்கும். கல் உப்பு பாருங்க, ஸ்ரீலங்கால பயங்கர விலை இப்போ. அது
இது என்ன ஆச்சுன்னா இந்த வாட்டி இந்த வாட்டி என்ன ஆச்சுன்னா ஃப்ளட்ஸ் வந்துச்சு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னால்.
ஏம்மா நேற்று நான் போய் கிடைக்கல எனக்கு.
அது எங்கன்னா மெயினாக அந்த மன்னார் ஏரியாவில் தான் உப்பு ஸ்ரீலங்காவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. அந்த ஏரியா ஃபுல்லாக ஃப்ளட் வந்து அந்த கடைசி ஸ்டேஜில் உப்பு ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க போது அந்த டைமில் வந்து ஃபுல் ஃபுல்லாக இதாக ஃபில் பண்ணிடுச்சு, பிட்டெல்லாம் ஃபில் பண்ணிடுச்சு வெள்ளை தண்ணி வந்து. அதனால் இப்போ உப்பு வந்து பயங்கர ஷார்ட்டேஜ். இப்போ என்ன ஆகுதுன்னா இப்போ இந்தியாவிலேருந்து அங்கேருந்துலாம் இம்போர்ட் பண்ணுறாங்க உப்பை. அது வந்து பெரிய பிரச்சனை ப்ராப்ளமாக ஓடிக்கிட்டு இருக்கு ஸ்ரீலங்காவில். அது ஸ்ரீலங்கா ஒரு ஐலண்ட், கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய எம்பாரஸ்மெண்ட்டாக இருக்குது இப்போ இது. ஆனால் கூட எப்படியோ சொல்லி கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
வந்து உப்பு கிடையாது. ஆனால் உப்பு இப்போ வந்து கிட்டத்தட்ட கிலோ வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ருபீஸ் ஆயிடுச்சு ஒரு கிலோ. சாதாரண சாதாரண உப்பு வந்து கல் உப்பு வந்து நானூறுரூவாய்கிட்ட வந்துச்சு கிலோ. அது என்றைக்குமே நடக்காத விஷயம் அது.
ஸ்ரீலங்கா கடல் சுத்தி இருக்குது.
அதனால உப்பு இல்லை. ஆ உப்பு அதாவது இந்த கதை உப்பு ரெடியாக ஹார்வெஸ்ட் பண்ண டைமில் இது எல்லா உப்பளத்துலேயும் இது வந்துருச்சு, தண்ணி வந்து மூடிடுச்சு, ஃப்ளட் வந்து மூடிடுச்சு. அதனால கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டாக் டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு.
கடல் உப்பு, கல் உப்பே ஸ்ரீலங்கால பயங்கர விலை. அதனால ரொம்ப பிரச்சனையா இருக்கு. நேற்று மார்க்கெட்டுக்கு போய் அங்கேயும் உப்பு இல்லையா.
தூள் உப்பு மாத்திரம் வச்சிருக்காங்க பேக்கெட் பண்ணி.
எவ்வளோ உப்பு? ஒரு கிலோ எவ்வளோ?
நானூறு ரூபாய்க்கு மேல இருக்கு.
ம் நானூறு ரூபாய்க்கு மேலே.
ஆனா கிடைக்க மாட்டேங்குது, கல் உப்பு இல்லைன்னுட்டாங்க.
ஸ்ரீலங்கா கடலை சுத்தி இருக்குது, ஆனால் உப்பு இல்லைன்றாங்க. என்ன பண்றது? கட் பண்றேன். இன்னொரு ஒரு விஷயம், கத்தி வந்து நம்ம லைன் கட் பண்ணிட்டோம்னா மொக்கையாயிடும். கழுவணும் நல்லா.
நல்லா க கடைசி வரைக்கும் விட்டுமா, கீழே வரைக்கும்.
இதுவாயிட போகுது.
இல்லை பரவாயில்ல விட்டு. ஆ
ம்.
அது உப்பை கொடுமா.
நாட்டில் உப்பு இல்லைன்ட்டு இவ்வளோ உப்பை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
வேஸ்ட் பண்ணலை, நாங்கள் ப்ரிசர்வ் பண்ணுறோம், வேஸ்ட் எல்லாம் பண்ணலை.
ப்ரிசர்வேஷன் அப்புறம் பண்ணலாம் இல்லை, இப்போ உப்பு இல்லாத டைமில் பண்ணுவீங்க நீங்கள்.
இப்போ இது இருக்குது இல்லைப்பா, எலுமிச்சம்பழம் இப்போ தான் கிடைக்கும் சீசன், அதனால அதை செய்கிறோம்.
இப்போ எலுமிச்சம்பழம் முக்கியமாக முக்கியமாக உப்பு முக்கியமா?
ரெண்டும் முக்கியம்.
உப்பு தான் முக்கியம்.
அது இல்லை, இது வந்து ஒரு பழமொழி, கல்லை கண்டா நாயக்கான, நாயக்கண்டா கல்லை கண்டா. இது கிடைக்குது, உப்பு இல்லை, நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன்னா இப்ப காய வச்சு வச்சுக்கிட்டோம்.
ஏன்னா லை லைம் இல்லாம நம்ம இருக்கலாம், உப்பு இல்லாம இருக்க முடியாது.
ம்
ஆனா ஒரு சோறு ஊ- ஊ- ஊறுகாய், ஒரு தயிர் சாதமும் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு எழுப்பிடலாங்க. ஆ? அப்படி இருக்குதே காலம்.
ஆனா ஸ்ரீலங்கால உப்பு ஊறுகாய் விற்கிறாங்க நிறைய கடையில.
நிறைய கடையில
எல்லாம் சொல்லுங்க, நான் சொல்றது கரெக்டா. ஊறுகாய் முக்கியமா உப்பு முக்கியமா? தயவுசெய்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும். இப்ப ரெண்டு
உப்பு தான் முக்கியம்.
உப்பு தான் முக்கியம்.
இந்த ரெண்டு ரெண்டு பொம்பளைகளை சேர்ந்து என்ன வந்து கொல்றாங்க.
இல்ல இல்ல இல்ல
நான் சொல்றேன் உப்பு தான் முக்கியம்னு சொல்றேன், இவங்க வந்து லைம் ஊறுகாய் முக்கியம்ன்றாங்க.
இல்ல இல்ல இல்லப்பா,
இந்த சிச்சுவேஷனுக்கு எது முக்கியம் நீங்க சொல்லுங்க மக்கள். நீங்க நியாய தீர்ப்பை கொடுங்க.
இல்ல இல்ல நியாய தீர்ப்பு அவங்க கொடுக்கட்டும்.
நீங்க
ஒரு பழமொழியே இருக்குது, உப்பு இல்ல பண்டம் குப்பையில அப்படின்னுட்டு. அதனால உப்பு தான் முக்கியம்.
உப்பு தான் முக்கியம்.
நாங்க என்ன பண்றோம், சரி நம்ம இதையே செஞ்சுக்குவோம் அப்படின்றதுக்காக செய்வோம்.
போட்டாச்சு.
சாரா, நம்ம போன வருஷம் வச்ச- போன முறை போட்டது மூணு வருஷம் வச்சிருக்கோம் இல்லையா?
ம் ஆமா, இது நான் இந்தியாவுக்கும் எடுத்துட்டு போய் கொடுத்தேன்.
இப்ப இதுவும் அப்படி இருக்கும். நம்ம ரொம்ப ம் அப்புறம் இதுல இருந்து இப்போ இதை வந்து மூடாத, அப்படியே வெயில வை, சாயங்காலம் வேடி கட்டி வச்சிருவோம்.
ம் சரி, இப்போ வெயில் வைக்கலாமா? வாங்க. இங்க கொஞ்சம் லைட்டா வெயில் வந்துருக்குது இந்த பக்கம். கிராம்பு காயுது ஏற்கனவே. இந்த இடத்துல வைப்போம். வேணும்னா ஒரு வெள்ளை துணி போட்டு டஸ்ட் படாம இருக்கிறது.
இல்ல இப்ப வேண்டாமா?
கொஞ்சம் வெயில் பட்டதுக்கு அப்புறம்.
ஆ, வெயில் படணும்.
சங்கரா மீன் எனக்கு பிடிக்கும்னு சொன்னதுக்கு எப்போ பார்த்தாலும் சங்கரா மீன் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
வாங்கி கொடுக்கறதுக்கு உனக்கு இது வேற ஒண்ணா?
இங்க பாருங்க, வெளியே வச்சுதான் க்ளீன் பண்றோம். உள்ள கொஞ்சம் மீன் ஸ்மெல் அதிகமாக
மீனுக்கு சிங்களத்துல என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது. சிங்களத்துல என்ன
சங்கரா மீனுக்கு சிங்களத்து பேர் சுத்தா.
சுத்தா
சுத்தானா வெள்ளைக்காரன்னு அர்த்தம்.
வெள்ளைக்காரனா? இது ஒன்றும் வெள்ளைக்காரன் இல்லையே.
அதுதான் அதான் சுத்தானா வெள்ளை. சுத் சுத்தாவோட மீனிங் வந்து வெள்ளைக்காரன்னு அர்த்தம்.
ம்
இந்த மீனை வந்து சுத்தான் தான் சொல்லுவாங்க அது.
ம்
அப்புறம் நார்த் ஈஸ்ட்ல எல்லாம் இது வந்து துள்ளு வண்டல்னுவாங்க.
துள்ளு வண்டல் வண்டல் வண்டல்.
துன் வண்டல் வண்டல் துள் துள்ளு வண்டல் மீன் அப்படின்னு.
சுத்தம் பண்ணியாச்சு. உப்பு மஞ்சள் மிளகாத்தூள் போட்டு நல்ல ஒரு மீன் குழம்பு வச்சாச்சு. சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் மிளகு எல்லாம் போட்டு அரைச்சி நல்லா காரமாக மீன் குழம்பு. அப்புறம் பாதி மீன் வந்து பொரிச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மீன் குழம்பு, மீன் பொரிச்சி, அடுத்தது ஆண்டிக்கு புளிக்குழம்பு, முட்டை. அவங்க மீன் சாப்பிட மாட்டாங்க, அதனால் அவ்வளோதான் இன்றைக்கி லஞ்ச்.
இன்னைக்கு செக் பண்ணலாம் கோவக்கார கோழி. சைட்ல எட்டி பாக்குது.
இந்த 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 குஞ்சு
கிட்ட இருங்க, உள்ள எட்டி பாக்குது.
இந்த
சரி, கோழி எடுங்க.
தூக்க முடியுமா?
பின்பக்கமா தூக்குங்க, முன்னுக்கு தூக்க முடியாது. பின்பக்கம்
முன்னுக்கு ஒரு கையை காட்டு, பின்னுக்கு முன்னுக்கு ஒரு கையை காட்டுங்க, முன்னுக்கு ஒரு கையை காட்டுங்க. ரெண்டு குஞ்சு வந்து
ரெண்டு ரெண்டு அப்படியே வைங்க விஜய், என்ன குத்திர போகுது.
விட்டு அதுவே எரிக்கும்.
உள்ள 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 விட்டு விட்டு ரெண்டு குஞ்சு வந்துருக்கு.
ம் ம் சரி வாங்க போவோம்.
ரெண்டு வந்து.
அப்படியே போய் கொழுந்து மலையை பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நிறைய பேர் வேலைக்கு வந்திருக்குறாங்க. கொழுந்து எடுக்கிறாங்க மலையில். நிறைய கொழுந்து இருக்குது. அதனால் வேலை ரொம்ப சுறுசுறுப்பாக நடந்துகிட்ருக்குது. இப்போ வந்து நானும் மலைக்குள்ளே போக போகிறேன். உள்ளே போய் பார்க்கலாம் பக்கத்தில் எப்படி கொழுந்து எடுக்கிறாங்கன்னு. தேவையில்லாத புல் கொடி எல்லாத்தையும் வெட்டி அங்கங்கே போட்டு வச்சுருக்குறாங்க. கால்லெல்லாம் சிக்குது, உள்ளே போக முடியல.
கிடக்கு இங்க பாருங்க, இந்த கொடியெல்லாம் அப்படியே டீ.
அமலக்கொடி இது, இதுதான் அமலக்கொடி, முத்துன அமலக்கொடி.
அமலக்கொடி, அமல அமலா கொடி எப்படி ஃபுல்லா சுத்திச்சுன்னா வளரவே வளராது.
இந்த கொழுந்து மலை கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஹைட்டில் ஏறினோன்னா மூச்சு வாங்கும், பயங்கரமாக மூச்சு அடைக்கும். அன்னைக்கு போனோமே அந்த மலைலாம் நல்ல ஹைட்டு, ஏற்றம் மேலே ஏறணும். இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால கஷ்டம் இல்லை.
ஆ எடுக்க.
அவங்க எடுக்கிறாங்க, அதுக்கு எதிர்க்க நானும் எடுக்கிறேன். அவங்க அளவுக்குலாம் ஸ்பீடாக எடுக்க முடியாது. நம்ம சும்மா ஒத்த கையை வச்சு பிடுங்கிட்டுருக்க வேண்டியதான். அவங்க ரெண்டு கையிலையும் சூப்பராக எடுப்பாங்க. ஒவ்வொரு நிறையா பிரித்து எடுத்துகிட்டு தான் கொழுந்து எடுப்பாங்க. இப்போ என் பக்கத்தில் நிற்கிறாங்களே அவங்களோட நிறை தான் இது. இப்போ நான் எடுக்கிற கொழுந்து அவங்க பேக்கில் தான் போடணும். இப்போது டைம் மூணாக போகுது, வேலை முடிகிற டைம். எல்லோரும் மலையிலேருந்து வருவாங்க. இப்போ லைனாக அங்கங்கே நிற்கிறாங்க பேகை வச்சுக்கிட்டு. எல்லாத்தையும் அவங்க பேக்கில் போட்டுட்டு தூக்கிட்டு வராங்க பாருங்கள் லைனாக. இந்த பக்கத்து மலைனால அப்படியே நடந்து வந்துடுவாங்க. மலையில் நிறைய கொழுந்து இருந்தால் தான் எடுக்கவும் ஆசையாக இருக்கும். நிறைய கொழுந்து எடுத்துகிட்டு வருவாங்க. கொழுந்தே இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் தூக்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு எடுக்கவும் பிடிக்காது. இப்போது நல்லா கொழுந்து இருக்குது மலையில்.
மடுவத்து ஃபுல்லாக கொழுந்து கொட்டியாச்சு. இப்போ என்ன பண்ணோம், ஃபேக்ட்ரியிலேருந்து வந்த பேகுக்கு நிரப்புவாங்க. ஃபுல்லாக நிரப்பிட்டு வெயிட்டை செக் பண்ணி லைனாக அடுக்கி வைக்கணும். வண்டியில் அடுத்தது ஏற்றி அனுப்பிடணும், அவ்வளோதான்.
Blister
Mister Bite bite
bite.
just for two seconds.
கொரோனாவுக்கு முன்னாடி நாங்கள் பர்த்டே கொண்டாடுவோம் ஒர்க்கர்ஸ்க்கெலாம். டேட்லாம் எழுதி வச்சுட்டு வேலை முடிச்சுட்டு போகிறப்ப கேக் யாரையாச்சும் டவுன்லேருந்து வரவங்கள வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு அவங்கள முன்னாடி நிற்க வச்சு கேக் கட் பண்ணி டீயெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து எல்லாேருக்கும் கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். கொரோனா வந்ததுனால அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டோம். இப்போ செய்கிறதில்ல அது. இப்படி தான் டெய்லி வேலை நடக்கும். கொழுந்து இருக்கிற அன்னைக்கெல்லாம் இப்படி தான் பயங்கரமாக வேலை நடக்கும், சுறுசுறுப்பாக. கொழுந்து கொட்டுறது, பேக் பண்ணுறது, ஏற்றி அனுப்புறது, மலையில் போய் பார்க்கறது, இந்த வேலையெல்லாம் நடக்கும். ஃபேக்ட்ரி வந்து வண்டியை அனுப்பியிருக்குது, ரெடியாக நிற்கிது வண்டி. இவ்வளோ பேக்கையும் நம்ம அந்த வண்டிக்கு ஏற்றிடணும். அவ்வளோதான், பேக்கை வண்டியில் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுது. வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வண்டியில் ஏற்றியாச்சு. அவர் அடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுறாரு நிறைய பேக்னால். எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வெயில் அதிகமாக இருந்ததுனால தோட்டத்துக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல் ரவுண்டு தண்ணி ஊற்றுவாங்க. நல்ல வெயில் இன்றைக்கி. இந்த ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் வெயில் நல்லா அடிச்சுது.
அந்த இது எடுத்துருப்போம் அங்கே. ஆ ரைட். பரவாயில்ல.
இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. ரொம்ப பிஸியாக இருந்தது சண்டே அதுவுமா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோடு உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். Thank you so much. Bye.